தீபக், ஹரீஷ், ஐரா மூவரும் சிரித்துக் கொண்டே அந்த இடத்தை விட்டு நகர அப்போதுதான் சுய நினைவுக்கு வந்தது போல் விஷாலும் தர்ஷினியும் வேகமாக அவர்கள் முன்னால் வந்து நின்றனர். அப்போது விஷால் ஐராவிடம், சாரி மேம், தயவு செய்து எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுங்க என்று கெஞ்ச அவர்கள் கண்டுகொள்வதாக தெரியவில்லை. ஆனால் தர்ஷினி கிளவராக ஹரீஷிடம் சென்று, ஹரீஷ் ப்ளீஸ் சாரிங்க, இதெல்லாம் என்னோட தப்பு தான். அவர் ஒருத்தரோட வேலையை நம்பிதான் எங்க ஃபேமிலியே இருக்கு. இங்க வேலையை விட்டு துரத்திட்டாங்கன்னு தெரிஞ்சா வேற எங்கேயுமே ஜாப் கிடைக்கிறது கஷ்டம். ப்ளீஸ் எனக்காக இதை மட்டும் பண்ணுங்க, மேடம் கிட்ட கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க என்று கெஞ்சினாள். சிறிது நேரம் யோசித்த ஹரீஷ் ஐராவிடம், அவங்க தான் இவ்வளவு தூரம் மன்னிப்பு கேட்கறாங்கல்ல, இப்ப திடீர்னு புதுசா ஒரு ஆளை வேலை கொண்டு வரதும் கஷ்டம். அதனால இவர் அவருடைய பழைய பொசிஷன்லேயே கண்டினியூ பண்ணட்டும். அங்க இதே மாதிரி இல்லாம டீசெண்டா நடந்துக்கிட்டா அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் பத்தி யோசிக்கலாம் என்றான். சரி என்று நினைத்த ஐரா, என்ன விஷால், ஹரீஷ் சொன்னது கேட்டுச்சுல்ல, உங்களுக்கு இஷ்டம் இருந்தா பழைய பொசிஷன்லேயே கண்டினியூ பண்ணலாம், இல்லைனா the door is open, நீங்க தாராளமா வெளியே போகலாம் என்க நிம்மதியான விஷால், ஐயோ மேடம் இது போதும், நீங்க சொன்னதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், thanks madam, thank you sir என்றான். மேலும் தர்ஷினியும் முன்னால் வந்து, இந்த ஹெல்ப்பை நான் மறக்கவே மாட்டேன் என்று நன்றியுடன் கூறினாள். பின்னர் ஐரா ஹரீஷை பார்த்து, ஹரீஷ் போலாமா என்று கேட்க ஹரீஷும் எஸ் போலாமே என்க அவர்கள் இருவருக்கும் மத்தியில் ஒரு கேங்ஸ்டர் போல கெத்தாக நடந்து சென்றான். அப்போது தர்ஷினி தன் கணவனை பார்க்க எரிப்பது போல் பார்த்தவன், அவர் யார், நீ ஏன் என்கிட்ட முன்னாடியே அவரை பத்தி சொல்லல என்று கடுகெடுத்து விட்டு அங்கிருந்து சென்றான். மூவரும் ஐராவின் ஆபீஸ் ரூமுக்குள் செல்ல அங்கு முதுகை காட்டிக்கொண்டு இருவர் ரோலிங் சேரில் அமர்ந்திருந்தனர். அவர்கள் யார் என்று காண ஆவலுடன் முன்னே சென்றான் ஹரீஷ். அப்போது, ஹாய் பாஸ், இவ்வளவு நாள் எங்க கண்ணில் கூட படாம கண்ணாமூச்சி ஆடிட்டீங்கல்ல என்று ஒருவன் கேட்க மற்றொருவன் ஹரீஷை பார்த்ததில் உணர்ச்சி வசப்பட்டவனாய் அமர்ந்திருந்தான். அப்போது ஹரீஷ், ராபர்ட், பிரசன்னா, நீங்களா என்று எக்ஸைட்மெண்ட்டுடன் கேட்டான். என்ன பாஸ், எங்களோட சர்ப்ரைஸ் எப்படி இருக்கு என்று தீபக் கேட்க ஹரீஷ் பதில் கூட சொல்ல முடியாதவனாய் மகிழ்ச்சியில் உறைந்தான். ராபர்ட், பிரசன்னா இருவரும் ஹரீஷின் பாடிகார்டாகவும் அவனுக்கு மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக் கொடுக்கும் குருவாகவும் இருந்தனர். ஹரீஷின் கண் அசைவை வைத்தே என்ன சொல்ல போகிறான் என்று புரிந்து கொள்ளும் அளவிற்கு மூவருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. ஹரீஷ் ராபர்ட்டின் அம்மா நோய்வாய்ப்பட்டிருந்த போது முழு செலவையும் ஏற்றுக்கொண்டான். அவன் அம்மா இறந்தவுடன் உடைந்து போயிருந்த ராபர்ட்டை மீட்டு அவனுக்கு தேவையான உதவிகளை செய்தான். மேலும் சொந்தமாக பாடிகார்ட் கம்பெனி வைக்க வேண்டும் என்ற பிரசன்னாவின் கனவையும் நிறைவேற்றினான். எல்லாம் சரியாக சென்று கொண்டிருந்த தருணம் ஹரீஷ் திடீரென்று காணாமல் போக அவனை தேடும் முயற்சியில் ஈடுபட்டிருந்த போது நால்வரும் ஒன்றிணைந்தனர். பாஸ், ஏன் பாஸ் இப்படி பண்ணீங்க? உங்களை எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா? சோசியல் மீடியால இருந்த அக்கௌண்ட்டை கூட டெலீட் பண்ணிட்டு மாயமா மறைஞ்சிட்டீங்க என்று ராபர்ட் கேட்க, இல்ல ராபர்ட், என்னோட ஃபேமிலி நேமை யூஸ் பண்ணாம சுயமா வாழ போறேன்னு தாத்தா கிட்ட சவால் விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் எப்படி உங்களை கூட்டிட்டு போக முடியும்? அதான் உங்ககிட்ட கூட சொல்லாம இங்க வந்துட்டேன் என்றான் ஹரீஷ். நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க என்று ஹரீஷ் கேட்க, உங்க தயவுல தான் பாஸ் நான் சொந்தமா ஒரு ஹைடெக் பார் வச்சு நடத்துறேன். அப்புறம் பிரசன்னா அவனோட பாடிகார்ட் கம்பெனியை ரொம்ப பெருசா டெவலப் பண்ணிட்டான். உங்களுக்கு எப்ப செக்யூரிட்டி தேவைப்பட்டாலும் பிரசன்னா ஏற்பாடு பண்ணி தருவான் என்றான் ராபர்ட். அதற்கு பிரசன்னா அமைதியாக புன்னகைத்தான்.
உனக்கு சீக்கிரமே ஒரு ஆஃபர் கொடுப்பேன்னு நினைக்கிறேன் என்று ஹரீஷ் சொல்லி முடிக்கும் முன் பிரசன்னா, பாஸ் நீங்க எப்ப கூப்பிட்டாலும் வர்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன், இன்னும் சொல்ல போனா நீங்க எப்ப கூப்பிடுவீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்றான். அதற்கு ஹரீஷ், நான் கூட பிரசன்னா பேசுறதா மறந்துட்டான்னு நினைச்சேன், இருக்கு இந்த ஸ்டாச்சுக்குள்ள இன்னும் உயிர் இருக்கு என்று சொல்ல அனைவரும் கலகலப்பாக சிரித்தனர். அப்போது ஐரா டேபிளில் இருந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸை எடுத்து ஹரீஷிடம் கொடுத்துவிட்டு, ஹரீஷ் உனக்காக நாங்க இதை வாங்கி கிட்டத்தட்ட 1 இயர் ஆயிடுச்சு, இந்த கிஃப்ட் உனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் என்றாள். ஹரீஷ் அதனை பார்த்து மெய் சிலிர்த்தான். அது ஹரீஷ் நீண்ட நாட்களாக தேடிய ஆன்டிக் மோதிரம். ஹரீஷின் ரியாக்ஷனை பார்த்ததும் thank God, இதுக்கு ராபர்ட்டுக்கும் பிரசன்னாவுக்கும் தான் thanks சொல்லணும் என்றான் தீபக். அவங்க தான் உனக்கு எப்பவுமே ஆன்டிக் திங்ஸ் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க, அதான் இதை வாங்கிட்டோம் என்றாள் ஐரா. எனக்கு உங்க எல்லாரையும் மீட் பண்ணதே சந்தோஷமான விஷயம், இதுல கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அசத்துறீங்க, எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல என்று ஹரீஷ் ஃபீலிங்ஸுடன் கூற எழுந்து ஹரீஷை அனைவரும் கட்டி அணைத்துக் கொண்டனர். அனைவரும் பேசிக் கொண்டிருக்க நீண்ட நேரம் ஆகிவிட்டதால் ஹரீஷ் தீபக்கின் ஹோட்டல் சூட் ரூமிலேயே தங்கிவிட்டான். நைட் வீட்டிற்கு செல்லாததால் சந்தனாவிற்கு கால் செய்வதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்க அப்போது திலகாவிடமிருந்து கால் வந்தது. ஹரீஷ், நீ நைட்டு ஃபுல்லா வீட்டுக்கு வரலன்னு சந்தனா சொன்னா, எங்க போன என்று சாந்தமான குரலில் கேட்க, என்ன இன்னைக்கு ரொம்ப அதிசயமா இருக்கு, சூரியன் மேற்கு உதிச்சிருச்சோ என்று யோசித்தான். பின்னர், ஓ இது அந்த 2 lakhs side எஃபெக்டா என்று நினைத்து கொண்டு பேச்சை தொடர்ந்தான். அது என்னோட ஃப்ரெண்டோட பேசிட்டு இருந்ததால ரொம்ப டைம் ஆயிருச்சு, அதனால அவனோட பிளேஸ்லயே ஸ்டே பண்ணிட்டேன் என்றான். ஓகே என்று சொல்லிவிட்டு, அப்புறம் நான் உன்னோட பேரண்ட்ஸை செக்கப்புக்காக கூட்டிட்டு வர சொல்லியிருந்தேன், அது என்னாச்சு? நாளைக்கு நான் ஃப்ரீயா தான் இருப்பேன், நீ அவங்கள கூட்டிட்டு வரியா என்று கேட்க சிறிது யோசித்தவன், சரிங்க சார், என்னோட பேரண்ட்ஸை இன்னொரு நாள் கூட்டிட்டு வரேன், நாளைக்கு உங்களையும் சந்தனாவையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன், நம்ம எல்லோருமே இன்னொரு தடவை செக் பண்ணிக்கலாம், சப்போஸ் உங்ககிட்ட பிரச்சனை இருக்கலாம், அதனால நீங்க ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க என்று கேஷுவலாக சொல்ல, அதற்கு திலகா, என்ன ஹரீஷ் பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு என்க, இனிமே அப்படிதான் என்றவன், நான் இப்ப பிஸியா இருக்கேன், எதுவா இருந்தாலும் நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பேசிக்கலாம் என்று போனை வைத்தான். அப்போது கதவை தட்டிவிட்டு உள்ளே வந்த நிகிதா, சார் ஏஜே கம்பெனிலேருந்து மிஸ்டர் கார்த்திக் வந்திருக்காரு, ஏதோ பிசினஸ் சம்பந்தமா பேசணும்னு சொல்றாரு, நாம இப்ப என்ன பண்ணலாம் என்று கேட்டாள். கார்த்திக்கின் பெயரை கேட்டதும் வெகுண்டெழுந்த ஹரீஷ், அவன் இந்த பக்கமே பார்க்க கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் ஏன் கூடவே விளையாடி பார்க்கறாங்களா என்று கோபமாக பற்களை கடித்துக் கொண்டே, நிகிதா அவன் அங்கேயே வெயிட் பண்ணட்டும், அவனை யாரும் கண்டுக்க வேணாம், நீங்க நேரா ஏஜே கம்பெனி அனுராதா மேடம்க்கு ஃபோன் பண்ணி நான் முன்னாடி சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணலைன்னா போட்டிருக்கிற அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுவேன்னு வார்ன் பண்ணிடுங்க. இன்னொரு தடவை கார்த்திக் இந்த கம்பெனிக்குள்ள வந்தா இந்த ஜென்மத்துக்கு ஏஜே கம்பெனி கூட எந்த டீலிங்கும் வச்சுக்க மாட்டோம்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுங்க. அப்புறம் அவங்க டீலை கண்டினியூ பண்ணணும்னு நினைச்சா சந்தனா மட்டும்தான் வரணும், வேற யார் வந்தாலும் நம்ம சைட்ல இருந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டோம்னு கிளியரா மென்ஷன் பண்ணிடுங்க என்று ஹரீஷ் சொல்லிவிட்டு கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருந்தான். நிகிதா ஹரீஷிடம், அப்போ கார்த்திகிட்ட எதுவும் சொல்ல வேண்டாமா, அவரு வெயிட் பண்ணிட்டே இருக்கட்டுமா என்று கேட்க, ஆமா என்ற கர்ஜனையில் மட்டும் பதில் வந்தது. கார்த்திக் அங்கேயே அமர்ந்திருக்க போகிறானா, அனுராதா என்ன முடிவெடுக்கப் போகிறாள் தெரிந்து கொள்ள இப்போதே pocket FM King Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.